பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் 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 ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறி உலகு எல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று உபயம் வழங்கும் நபர்கள்: திருமதி சுபலட்சுமி ஆசிரியை கணியனூர் அம்மையார் தனது அப்பாவின் நினைவாக இன்று கணியனூர் தர்மசாலைக்கு உபயம் வழங்குகிறார். அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் பின்வருமாறு: ஜி கே ரவிக்குமார் ஐயா அவர்களின் நினைவாக இன்று உபயம் வழங்கப்படுகிறது. ஜி கே ரவிக்குமார் ஐயா அவர்களின் மனைவி விஜயா, மகள் சுபலக்ஷ்மி ஆசிரியை, மருமகன் தீன்குமார், மகன்கள் சதீஷ் மற்றும் சுரேஷ், பேரன்கள் மோனிஷ், மோகித் ஆகியோர் திரு ஜி கே ரவிக்குமார் ஐயா அவர்களின் ஆன்மா இறைவனின் நிழலில் பரிபூரணமாக அமைதி பெற இன்று உபயம் வழங்கப்படுகிறது. மேலும் இக்குடும்பம் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ இறைவனின் திருவருளை வேண்டுகின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்.